எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இன்னைக்கு நியூஸ் ஹெட்லைன்ஸ் என்னன்னா, ஸ்தம்பித்தது திருச்சி. இதுதாங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. Because நேற்று வந்து திருச்சியே ஒரு வழி ஆயிடுச்சு. அது என்ன காரணம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து அவருடைய ஃபர்ஸ்ட் ரோட் ஷோ வந்து திருச்சியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதா வந்து ஆல்ரெடி பிளான் பண்ணியிருந்தாங்க. எல்லா சனிக்கிழமையும் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி எட்டு நாட்கள் வந்து என்டையர் தமிழ்நாட்டையே இருக்கிற எல்லா டிஸ்ட்ரிக்ஸும் கவர் பண்ண போகிறோம். மக்களோட மக்களாக போய் அவரோட ரோட் ஷோ நடத்தி நம்மளுடைய பரப்புரையை, நம்மளுடைய கேம்பெயினை, அஃபீஷியல் பொலிட்டிக்கல் கேம்பெயினை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நேற்று வந்து ரோட் ஷோ எல்லாமே நடந்துச்சு. பட் அங்கிருந்து திருச்சி திருச்சி மக்கள் எல்லாமே திக்கு முக்காடிட்டாங்க. அவர் மட்டும் கிடையாது, என்டிஆர் டிவிக்கேவே வந்து திக்கு முக்காடிச்சுன்னு தான் சொல்லணும். Because எவ்வளோ பிரச்சனைகள், அவர் வந்து இங்கே சென்னையிலேருந்து திருச்சி ஏர்போர்ட் போய் ஏர்போர்ட்லேருந்து திரும்ப அந்த கேம்பெயின் நடக்கிற மரக்கடைக்கு போகிறக்கே வந்துட்டு வேற லெவல் டைம் ஆயிடுச்சு. ரொம்ப நேரங்க. அதாவது திருச்சியில் போய் லேண்ட் ஆனோடனே அவர் பரப்புரை மேற்கொள்ள ஸ்டார்ட் பண்ணக்கூடிய இடத்துல வந்துட்டு போகிறதுக்கு செம்ம க்ரௌடு, மக்கள் எல்லாமே திரளான மக்கள் வந்து அங்கே வந்து வந்திருந்தாங்க. அதனால அங்கேருந்து போகிறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சுங்க அந்த மரக்கடைங்கிற ஒரு ஏரியாவுக்கு போகிறதுக்கு. இன்பிட்வீன் வந்து அவரோட அந்த டிராஃபிக்லாம் வந்து நம்மளுடைய எக்ஸ் ஃபினான்ஸ் மினிஸ்டர் சிதம்பரம் அவங்களும் மாட்டிட்டாங்க. நம்மளுக்கே தெரியும், ஒரு அஃபீஷியல் ஒரு கவர்மெண்ட் அஃபீஷியலாக போகிறாங்க, இதுவே அதுவும் எக்ஸ் ஃபினான்ஸ் மினிஸ்டர் போகிறாங்கன்னா அவங்க கான்வாயெல்லாம் போகிறதுக்கு டெஃபினட்டாக டிராஃபிக் இல்லாமல் வந்து எல்லாம் ரெடி பண்ணி கொடுப்பாங்க. பட் இருந்தாலும் அவருமே போகவே முடியல. அந்த அளவுக்கு வந்து அவருமே he got stuck in the traffic. அது எதனாலனா இந்த மாதிரி TVK அந்த கேம்பெயினுக்காக வந்த மக்களுடைய க்ரௌட்னால வந்து இந்த மாதிரி டிராஃபிக் ஜாம்லாம் ரொம்பவே இருந்துச்சு. பட் இன்னைக்கு வந்து என்ன ஒரு இஷ்யூ ஆயிருக்குதுன்னா, இது அவர் கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு மைக் வேற பிரச்சனை ஆயிடுச்சு, கோளாறு ஆயிடுச்சு, ஆடியோ எதுவுமே எந்த ஒரு மக்களுக்குமே கேட்கல. அதனால அதே மாதிரி அது ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல அந்த மைக்கெல்லாம் கட் ஆயிடுச்சு. கட் ஆன உடனே இடையில வந்து சரி இவர் வந்து அந்த வேன்ல இருந்த மைக்கே வந்து பேசுவோம் அப்படின்னு ரெடி பண்ணுறதுக்குள்ள இடையில வந்து ஆம்புலன்ஸும் வந்துருச்சு. அந்த ஆம்புலன்ஸ் சைரன் சத்தத்தில் வேறு எதுவுமே சுத்தமாக கேட்காம போயிடுச்சு. இது இதுதான் வந்து இப்போதைக்கு வந்து பேசப்படக்கூடிய வந்து ஒரு பெரும் பேசு பொருளாக இது வந்து மாறி இருக்கு. Because இது வந்து எதிர்கட்சியினர் செய்த சதியா, இல்லை ஆளுங்கட்சியினர் செய்த சதியா, இல்லை உண்மையாகவே வந்து இது எல்லாமே எதர்ச்சியாக தான் ஆடியோ சிஸ்டம்லாம் டெக்னிக்கல் ஃபால்ட்லாம் நடந்துச்சா அப்படிங்கிற மாதிரி எல்லா பக்கமும் வந்து வேற லெவலில் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நீங்கள் எல்லாருமே கேட்கலாம், சரி எதுக்காக இந்த ஒரு பர்டிகுலர் கேம்பெயின், அதுவும் எதற்காக திருச்சி வந்து அவர் சூஸ் பண்ணார் அப்படின்னா, நம்ம எல்லாருமே பேசிட்டு இருக்கிற மிகவும் முக்கியமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற எலெக்ஷன் தான் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன். அதாவது அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்க போகிறது வந்து உறுதியாக இருக்குது. கிட்டத்தட்ட அதுக்கு இன்னும் ஆறு மாதம் தான் இருக்குது. இந்த வருஷம் ஒரு மூணு மாதம், அடுத்த வருஷம் ஒரு மூணு மாதம். மோஸ்ட்லி எல்லா பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுமே வந்து ஏதாவது ஒரு எலெக்ஷன் கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணணும்னா அந்த ஒரு எலெக்ஷன் டேட்டுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. பட் இந்த வருஷம் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ரொம்பவே ஏர்லியராக எல்லா கட்சியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்டாக தமிழ்நாட்டில் யார் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஏடிஎம்கே உடைய லீடர், அதாவது எதிர்கட்சியினோட லீடர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் வந்து கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணாரு. அவர் ஸ்டார்ட் பண்ண நேரத்துக்கு இந்நேரம் ஒரு பாதி தமிழ்நாட்டையே கவர் பண்ணியிருப்பாரு. அத்தனை தொகுதிக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டாரு. அடுத்தபடியாக TVK தலைவர் த விஜயை தான் வந்து நெக்ஸ்ட் படி ஸ்டார்ட் பண்ணி அவர் ஆல்ரெடி வந்து ரெண்டு பெரிய மாநாட்டே முடிச்சிட்டாரு. விக்கிரவாண்டிலையும் மதுரையிலையும் ரெண்டு பெரிய மாநாடை முடிச்சுட்டு இப்போ வந்து ரோட் ஷோலாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு. மாநாட்டுக்கு வந்து மக்கள் எல்லாரும் அவரை தேடி போவாங்க. பட் இந்த ரோட் ஷோக்கு மக்களை தேடி அவர் போய் மக்களோட மக்களை வந்து அவங்களோட குறை நிறையெல்லாம் கேட்டறிஞ்சு அவருடைய பரப்புரை வந்து மேற்கொள்ள ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு. சரி, நீங்க கேட்கலாம், அது ஏன்டா சதீஷ் திருச்சியை வந்து பாயிண்ட் பண்ணி அங்கிருந்து ஸ்டார்ட் பண்றாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா திருச்சி அவங்களுடைய த தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த செயல் வீரர்கள் அவங்க வந்து அவங்களுக்கு உண்டான லீடர்ஸ் வந்து அதாவது பெரியார் அண்ட் then அண்ணா அவர்களை தான் வந்து அவங்களோட லீடராக வந்து கன்சிடர் பண்ணுறாங்க. இந்த ஒரு திருச்சி மண் தான் வந்து பெரியார் பிறந்து வளர்ந்த மண். அண்ட் then அண்ணாவும் வளர்ந்த அவங்க நிறைய விஷயங்கள் வந்து அண்ணா ரிலேட்டடாக நிறையவே ரிலேஷன்ஷிப் இருக்கிறதுனால வந்து தான் இந்த ஒரு திருச்சி மண்ணை வந்து அவர் சூஸ் பண்ணார். அப்படி சூஸ் பண்ணி இந்த மாதிரி அவரோட பரப்புரை மேற்கொள்றதுக்கு வந்து நிறைய சிக்கல்கள் வந்துச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூல்ஸ் வந்து திரு திருச்சியில் நடக்கிற அந்த ஒரு பர்டிகுலர் கேம்பெயினுக்கு வந்து போட்டிருக்கிறாங்க. அவருடைய ஸ்பீச்சை வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு அவர் அவரோட ஸ்பீச்சை கேட்கறதுக்கு அவ்வளோ லட்சக்கணக்கான மக்கள் வந்து அங்கே கூடியிருந்தப்ப அவர் ஸ்டார்ட் பண்ண ஒரு நிமிஷத்துலேயே வந்து அந்த ஆடியோ பிரச்சனை வந்து வந்துருச்சு. அதனால வந்து அவர் யாரு கூட அவர் பேசுகிற யாருக்குமே கேட்காம போயிடுச்சு. சரி, ஓகே, இந்த ஆடியோ சிஸ்டம் வந்துருச்சு, அந்த ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் எதுவுமே கேட்காது. சரி, நம்ம அந்த அவருக்கு உண்டான அந்த கேம்பெயின் வேன் ஒன்று இருக்கும் தெரியுமா, அதுலேயே வந்துட்டு இன்டர்னல் ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் இருக்குது. அது எந்த ஒரு எக்ஸ்டர்னல் பவர் சோர்ஸுமே இல்லாமல் உள்ள அந்த வேனில் இருக்கிற பவர் சோர்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி செயல்படுற ஒரு ஸ்பீக்கர்ஸ் அந்த மைக்கை வந்து யூஸ் பண்ணி அவர் பரப்புரை மேற்கொள்ள ஸ்டார்ட் பண்ணப்ப இடையிலே ஒரு சைரன் வந்துருச்சு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து இந்த இடையில வந்து எந்த ஒரு பிக் லீடர்ஸ் வந்து அவர் பரப்புரை மேற்கொள்கிறப்போ இடையில இந்த ஆம்புலன்ஸ் வந்து குறுக்கிடுறது வந்து ரொம்பவே ஃப்ரீக்வெண்ட்டாக நடந்துகிட்டே இருக்குது. நீங்கள் கூட ரீசெண்டாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஏடிஎம்கே லீடர் எடப்பாடி பழனிசாமி பேசுகிற பொதுக்கூட்டத்தில் வந்து இந்த மாதிரி ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்ததுனால இது வேணும்னே ஆளுங்கட்சி பண்ணுற சதி, இல்லை வேணும்னே இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நம்ம பரப்புரையை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் வந்து நிறைய விதமான கருத்துக்கள் தெரிவிச்சாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் நடந்திருக்கு. தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் பேசிட்டு இருந்தப்ப ஆம்புலன்ஸ் எல்லாம் குறுக்கிட்டுருச்சு. சரி, ஓகே, இந்த மாதிரி பேசி பேச ஸ்டார்ட் பண்ணுவோம், எல்லாமே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு பேச ஸ்டார்ட் பண்ணலாம். சுத்தமாக அங்கே இருக்கிற மக்கள் போடுற சத்தம் ஆரவாரத்தில் எதுவுமே கேட்கல, யாருக்குமே என்ன பேசுகிறாருன்னே கேட்கல. பட் அங்கே இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் அந்த நியூஸ் சேனல்ஸ் எல்லாமே நியர்பைல சரி அவர் என்னதான் பேசினாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன சின்ன நியூஸ் எல்லாம் விட்டுருக்காரு. அதில் வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட்டாக அவர் என்ன ஸ்டார்ட் பண்ணிக்கிறாருன்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி திருச்சியில் இருந்து எதனால் ஸ்டார்ட் பண்ண அதுக்கு உண்டான காரணங்கள், ஏன்னா அவங்கள தலைவர்களாக கன்சிடர் பண்ணுற பெரிய அந்த அண்ணன் ரிலேட்டடாக அந்த ஹிஸ்ட்ரியெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு, அடுத்தது நம்ம கட்சி நடத்துகிற பொதுக்கூட்டத்துக்கு மட்டும் புதுசு புதுசாக நிறைய பிரச்சனைகள்லாம் வருது. இவங்க கவர்மெண்ட் வந்து நம்ம ஒழுங்காக நடத்துற விட மாட்டாங்க. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ரூல்ஸ் வந்து நம்மளுக்கு போட்டு இந்த மாதிரி தான் இருக்கணும், அந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு நிறையா வந்து சிக்கல்கள் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதை ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து அந்த வேனில் வர்றப்போ வந்து விஜய் அவர்கள் எங்கேயுமே மேலே வந்து பேசுவாங்க. அந்த கான்வாய்க்கு அந்த கேம்பெயின் வேனுக்கு மேலே போய் பேசக்கூடாது, அவர் உட்காந்து தான் இருக்கணும். ஈவன் கை கூட காட்டக்கூடாது அந்த ரோட் ஷோவில். இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ரூல் போட்டிருக்காங்க. அண்ட் then நீங்கள் எங்கே போய் எந்த உங்களுக்கு எந்த ஒரு ஸ்பாட்டு கேம்பெயினுக்காக அலோகேட் பண்ணிக்கோ அந்த ஸ்பாட்டில் போய் மட்டும்தான் பேசணும். வேன்லாம் நின்னதுக்கப்புறம் தான் நீங்கள் மேலே வந்து மக்களை பார்த்து பேச ஆரம்பிக்கணும். அப்படி நீங்கள் பேசி ஸ்டார்ட் பண்ண உடனே உங்களுக்கு கரெக்டாக முப்பது நிமிஷம் தாங்க. முப்பது நிமிஷத்துக்கு மேலே எந்த ஒரு இடத்துலையுமே வந்து நீங்கள் பேசக்கூடாது. நேற்று வந்து மூணு இடம் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர். அதில் வந்து திருச்சி அரியலூர் மட்டும் தான் பேச முடிஞ்சு, பெரம்பலூருக்கு வந்து போகவே முடியல. வேற லெவலில் லேட் ஆனதுனால பன்னெண்டு மணி வரோட அவங்களோட டைம் முடிஞ்சுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ பெரம்பலூர் மீட் பண்ண முடியல. பட் இருந்தாலும் நீங்கள் அந்த மூணு ஸ்பாட்டில் மூணு ஸ்பாட்டில் முப்பது முப்பது நிமிஷம் தான் பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. முப்பத்தி ஒன்றாவது நிமிஷம் போனாலே வந்து போலீஸ்க்கு வந்து அந்த ஆடியோ கட் பண்ணுற அனைத்து விதமான ரைட்ஸும் நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் எக்ஸீட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி நீங்கள் உட்காந்து தான் போகணும், வெளியே கை காட்டக்கூடாது, நடந்து போகக்கூடாது, அதே உங்களுக்கு பின்னாடி நிறைய கான்வாயெல்லாம் வரக்கூடாது, கேம்பெயின் வேன் மேலே ஏறக்கூடாது அப்படின்னு நிறைய ஏதோ ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது. அந்த ஃப்ளெக்ஸ் வைக்கக்கூடாது. எப்படிங்க தமிழ்நாட்டில் வந்து ஃப்ளெக்ஸ் வைக்காமல் எந்த ஒரு கட்சியாவது இருக்கா? பட் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஃப்ளெக்ஸ் எல்லாம் வைக்கக்கூடாது, பேனர்ஸ் இருக்கக்கூடாது, போஸ்டர்ஸ் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரோட்டில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எந்த ஒரு பெரிய ஸ்பீக்கர்ஸும் இருக்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு உண்டான ஒரு சின்ன ஸ்பீக்கர்ஸ் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். அதே மாதிரி நீங்கள் வந்து கிராக்கர்ஸ் வெடிக்கக்கூடாது. ஓகே, அது கூட ஓகே, நிறைய அனிமல்ஸ் அந்த மக்களுக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகும். இதே மாதிரி எல்லா கட்சிக்கும் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணணும். ஓகே, இந்த மாதிரி பட்டாசு வெடிக்கிறதெல்லாம் ஸ்டாப் பண்ணணும். அது வந்து இயற்கைக்கும் எதிரானது, மக்களுக்கும் எதிரானது, அனிமல்ஸுக்கும் எதிரானது. ஸோ இதான் அந்த ஒரு பாயிண்ட் வேணால் எடுத்துக்கலாம். பட் அதர் தன் that மற்ற எந்த கட்சிக்குமே இல்லாத அளவுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் இந்த ஒரு நிறைய ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து அவர் பேசி முடிச்சார். இந்த மாதிரியெல்லாம் நிறைய சிக்கல்கள் இருக்கிறாங்க. அதாவது ஆனந்த் சொன்ன மாதிரி எங்களுக்கு ஒன்றும் மக்களுக்கு வந்து உள்ள வந்து பேசுகிற எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் இட்டுன்னு வந்துட்டு இட்டுன்னு போகிறது தான் மிகப்பெரிய ஒரு டாஸ்காக இருக்குது அப்படின்னு சொன்ன மாதிரி மக்களும் வேற லெவலில் திருச்சியை ஸ்தம்பித்ததுன்னு சொன்னாங்களா, தான் ஹெட்லைன்ஸ். அந்த மாதிரி நிறைய க்ரௌட் வந்துச்சு. அது அவரோட கிரேஸ்னால வந்தா இல்லை அவரோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுக்காக வந்தா என்ன நமக்கு தெரியாது. பட் யூஸ்ஃபுல்லாக மக்கள் வந்து வேற லெவலில் கூடிட்டாங்க. அதனால வந்து ஒவ்வொரு ஸ்பாட்டுக்கும் போகிறக்கே வந்துட்டு நிறைய டிலே ஆயிடுச்சு. அதனால தான் பெரம்பலூர் தொகுதிக்கும் போக முடியல. அதனால மக்கள் வந்து ஈவன் அங்கே பெரம்பலூரில் கரண்ட் கட் ஆனவங்க லேட் நைட் வரைக்கும் மக்கள் வந்து இருந்தாங்க. பட் அவரால் மீட் பண்ண முடியல, அதுக்காக மன்னிப்பு கூட கேட்டுருக்காங்க. பட் இப்போ என்ன டிபேட்னா, அந்த மாதிரி ஆடியோ இஷ்யூ அந்த அந்த ஆம்புலன்ஸ் எல்லாம் வந்துச்சுல்ல, இது வந்து அவரை பார்க்கறக்காகவே கால் கடுங்க கடையிலேருந்து நின்றுட்டு இருந்தவங்க மக்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து வேணும்னே எதிர்கட்சியினர் ஆளுங்கட்சியினர் செய்கிற சதி, இவங்க வேணும்னே இப்படி விஜய் வந்து வரக்கூடாது அப்படின்னு பண்ணுறாங்க அப்படின்னு இவங்கெல்லாம் ஒரு பக்கமும், மற்ற எல்லா பார்ட்டிஸும் சேர்ந்து டிவிகேவை டார்கெட் பண்ணி இல்லை தளபதி விஜய்க்கு வந்து எப்படி கையாளணுங்கிற இன்னும் நேக்கெல்லாம் தெரியாமல் இருக்குது. ஃபர்ஸ்ட் அவர் அரசியல் கற்றுக்க வர சொல்லுங்க, எப்படி கூட்டம் போடணும், எப்படி ஆடியோ ஃபிக்ஸ் பண்ணணும், அதெல்லாம் தெரிஞ்சுட்டு வர சொல்லுங்க. மக்களை எப்படி கையாளணும் எதுவுமே தெரியாமல் கூட்டத்தவே கூட்ட தெரியாத விஜய் வந்து அரசியலில் கேம்பெயின் பண்ணால் இப்படி தான் இருக்கணும். மற்ற கட்சியெல்லாம் சேர்ந்து இது இவங்க மேலே ப்ளேம் பண்ணுறதுக்கும் இப்படியே மாற்றி மாற்றி டிபேட் போயிட்டு இருக்குது. அதனால் அந்த கட்சியிலேருந்து இன்னும் அந்த ஆடியோ இஷ்யூ எதனால் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு கிளியர் விளக்கமும் கொடுக்கல. பட் மக்களுடைய கருத்து வந்து இதுதான். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டாக இவர் வந்ததுலேருந்தே நிறைய எதிர்ப்புகள் வந்துகிட்டே தான் இருக்குது. இவர் வளரக்கூடாது, இந்த TVK கட்சி வரக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க அப்படின்னு TVK உடைய சப்போர்ட்டர்ஸ் ஒரு பக்கமும், மற்ற அதர் பார்ட்டிஸ் எல்லாம் இல்லை இவருக்கு கட்சி கட்சி தொடங்கினா மட்டும் போதுமா, பேர் வச்சா மட்டும் போதுமா, கட்சி கொள்கை என்ன, அதன் கூட்டத்தை கூட்டவும் தெரில, எப்படி ஹேண்டில் பண்ணணும் தெரில, அரசியலே தெரில அப்படின்னு மற்ற கட்சியெல்லாம் இவர் ப்ளேம் பண்ணுறது ஒரு பக்கம். அந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதனால தான் வந்துட்டு நேற்று அவருடைய அஃபிஷியல் பொலிட்டிக்கல் கேம்பெயின் ஸ்டார்ட் பண்ணால், அது திருச்சியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணது ஒரு டாக் ஆஃப் the டவுனாக இருக்குது. மக்கள் நாடு எல்லாருமே அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பட் உங்ககிட்ட கேட்குற ஒரே கொஷின் என்னென்னா, இந்த மாதிரி இந்த ஆடியோ இஷ்யூ வந்து உண்மையாகவே டெக்னிக்கல் ஃபால்ட்டாக இருக்குமா, இல்லை வேறு யாராவது செஞ்ச சதியாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரி இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்ஸில் இந்த மாதிரி D M K, A D M K, T V K, N T K, B J P, Congress இந்த மாதிரி பல விதமான கட்சிகள் வந்து போட்டிடுறாங்க. எல்லாத்துக்குமே இது ஒரு முக்கியமான தேர்தலாக கருதப்படுது. Because D M K side பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வளர்ந்துக்கிட்டே வராங்க. அவர் ஒரு யங் லீடராக வந்துட்டு ஒரு ஸ்டாண்ட் கொடுக்க போறாரு. அவரும் ரெகக்னேஷன் கிடைக்குமா டிஎம்கேல? ஏடிஎம்கே சைடு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ஈவன் அந்த கட்சியில் எல்லாருமே முதலமைச்சர் பதவிக்காக போட்டி போடுற மாதிரி தான் தெரியுது. பட் அப்படி இருக்கிறப்ப அவருடைய லீடர்ஷிப் குவாலிட்டி, அவரை வந்து ஏடிஎம்கேவோட லீடராக எல்லாரும் சேர்ந்து தேர்ந்தெடுப்பாங்களா, அவருக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்குமா? அண்ட் then NTK வந்து சோஃபார் எட்டு பர்சன்ட் சதவீதம் வந்து ஓட்டிங் ஓட் பர்சன்டேஜ் வச்சிருக்கிறாங்க. அந்த ஓட் பர்சன்டேஜ் வந்து அவங்களால இன்க்ரீஸ் பண்ண முடியுமா இந்த ஒரு பர்டிகுலர் தேர்தல்? அண்ட் then TVK முதல் தேர்தலை வந்து சந்திக்க போறாங்க. இவங்க வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா? அண்ட் then BJP பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை இருந்தால் கட்சி விட்டு போனதாகவும் கருதப்படுறாங்க. Which means போஸ்டிங்கெல்லாம் தூக்கிட்டாங்க, இப்போ வந்து நயினார் தான் வந்திருக்கிறார் அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் பிஜேபி சைடில் வந்து அண்ணாமலை சப்போர்ட்டர்ஸ், நயினார் சப்போர்ட்டர்ஸ் இந்த மாதிரி அவங்களாம் சேர்ந்து பிஜேபி எந்த அளவுக்கு வந்து தமிழ்நாட்டில் வலுப்படுத்துவாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதே மாதிரி எந்த கட்சி வந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் உள்ளூர்லேருந்து உலக அளவில் உங்களுக்கு எல்லாம் என்னென்ன நடக்கும்னு ஈஸியாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். And then it's bye from Satheesh. Be also be motivated. Bye all.